அருள்மிகு ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். இந்த கோயில் ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரின்னு சொல்லுவாங்க. ஈராத்துக்கு நடுவில் அம்மன் வந்து இருக்காங்க. இந்த கோயிலில் வந்துட்டு சிறப்பு என்னடான்னா, தீராத நோய், திருமணமாகாமல் குழந்தை இல்லாதவங்க நிறைய நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. அம்மன் ரொம்ப சிறப்பு வாய்ந்த அம்மன். நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலும் இங்கே வந்து நிறைவேற்றி கொடுக்குறதுல சிறப்பு வைக்க அம்மன்னா அது இருக்கன்குடி மாரித்தாய் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ பேர்த்துக்கும் இல்லைன்ட்டு போய் தெய்வத்திட்ட வேண்டி போய் நின்னோம்னா, கண் கலங்கி நின்னோம்னா நம்மளுக்கு இல்லைன்னு அம்மா வந்து கூடயே வந்து துணையாக வந்துடுவாங்க. என்ன குறையா இருந்தாலும் தீர்த்து கொடுத்து நம்மளுக்கு நல்வழிப்படுத்துவாங்க இருக்கன்குடி மாரித்தாயி. கோயிலுக்கு எதிர்த்தாக்கில் தான் பொங்க வைக்கிற இடம். அதுக்கு பின்னாடி இந்த சைடில் வந்துட்டு ரைட் சைடில் வந்து மொட்டை போடுற இடம் இருக்குது. கோயிலோட சிறப்பு வந்து யாருக்காவது நம்ம உடம்புல முத்து இறங்குது அப்படின்னம்னா, முத்து போட்டிருக்குன்னா அதை தீர்த்து கொடுப்பாங்க. முத்து வாங்கி போடுவாங்க, மாவிளக்கு எடுப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, கருப்பசாமிக்கு கெடா வெட்டுவாங்க. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள்லாம் இருக்குது. வந்து அம்மனை தரிசித்து கொள்ளுங்கள். சக்தி வாய்ந்த அம்மன்.